என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
காய்ஸ், சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணி 2 டேஸ் ஆகுது. ஸோ சம்பவத்தை திருப்பி ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா politics debate and politics troll தான். ஸோ யார் யாரெல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனதான் இந்த ஹோல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சமீபத்துல பராசக்தி படம் பார்த்துட்டு நான் தான் செழியன்றான். அடுத்து டிடிடி படம் பார்த்துட்டு நான் தான் தலைவர் தம்பின்றான்.
இது அது இல்லை,
டேய், படத்தை படமா பாடுறா. ரசிகர்களே படத்தை தாண்டி அரசியல் களத்துக்கு வந்துட்டாங்க, தொண்டர்களா மாறிட்டாங்க. அவங்கள நீங்க ரசிகர்கள்னு பிராண்ட் பண்ணிட்டு நீனும் ரசிகனா இருக்காதடா அப்படின்னு சொல்லி எனக்கு அவனுக்கும் சீரியஸா ஒரு வாக்குவாதம் போகும். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம்.
அந்த கேர்ள் ஃப்ரெண்டு வேற யாரும் இல்லை, நம்ம சீமான் ஐயா தாங்க.
உக்காருங்க, நான் சொல்றேன், உக்காருங்க, கொந்தளிக்காதீங்க.
பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஜோக்கான.
பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் சொல்லி பாஜக எதிர்ப்புல
அண்ணே பேசுவாங்கண்ணே, அடுத்து ஷானவாஸ் அண்ணனும் பேசுவாங்க.
ஐயா என் கண்டென்ட் ஃபுல்லா கேளுங்க ஐயா, கொந்தளிக்காதீங்க.
அவர்
என் கண்டென்ட் கேளுங்க, முதல்ல ஃபுல்லா கேளுங்க. கலாய்க்கல கலாய்க்கல, என் கேள்வி கோபத்தின் வெளிப்பாடு. என் கேள்வியை உள்வாங்குங்க. இப்படி எதிர்த்து கேள்வி கேட்டாலே திரும்ப பாஜக உள்ள வந்துரும் பேசாதன்னு சொல்றதுதான் இங்க நடந்துட்டு இருந்த அரசியல்.
ஆமா ஆமா ஆமா,
3ல இருந்து 18% எப்படி தெரியுமா வந்துச்சு? யார் யாருக்கெல்லாம் திமுக வேணாமோ, யார் யாரெல்லாம் இங்க அதிமுக நலிவடைஞ்சது நினைச்சாங்களோ, திமுக மேல இருக்கிற எதிர்ப்பு வாக்கு தான் தப்பு. இங்க போய் பாஜக 18% சேர்ந்துச்சு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இது
சீரியஸ்லி கைஸ், திமுக வந்து டைரக்ட் அலைன்ஸ் டு பிஜேபி, ஓகேவா? ஸோ வந்து நம்ம யாரு தாமரை சின்னமா என்ன என்னாச்சு, இது கட்சி நேம் கூட ஞாபகம் இல்லை. அதிமுக ஏடிஎம்கே வந்து போய் அடமானம் வச்சாச்சு அவங்க கிட்ட. ஸோ வந்து இது சைலண்டா வந்து பிளே ஆகிட்டு இருக்கு. ஸோ சைலண்டாக பிளே ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். இப்போ இவங்க ரெண்டு கட்சி மேலேயுமே வந்து நம்பிக்கை இல்லாமல் இப்போ சைலண்டாக வந்து இப்போ வேற யாருக்கு போடுவாங்க? பிஜேபிக்கு தான் போடுவாங்க. ஸோ அவங்க வரக்கூடாதுன்றதுக்காக தான் டிவிகேவே, அது புரிஞ்சுக்கோங்க.
2024 கணக்கு. இன்னைக்கு இருக்கிற திமுக ஆன்டி இன்கம்பன்சிக்கு தாவேக்கான ஒரு மாற்று வாய்ப்பு இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? ரொம்ப சிம்பிள். திமுக மேல அதிருப்தி, திமுக மேல வெறுப்பு, போடுறா ஓட்டன்னு போட்டு பாஜக இப்பதான் நிஜமா உள்ள வந்திருக்கும்.
சீரியஸ்லி
வரவிடாம தடுக்கிறதுக்கு இந்த மண்ணோட அரசியலை கொண்டு முன்ன வந்து நின்னுட்டு இருக்கணும். கொள்கை எதிரி அறிவிச்சுட்டு.
கொள்கை எதிரியா?
பாஜகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க இப்ப தாவேக்காக்கு போடுவாங்களா?
என்னப்பா கொள்கை எதிரி? இல்ல, திமுக வேணாம் நினைக்கிறவங்க தவெக போடுவாங்க.
ஆமா,
திமுக வேணாம் நினைக்கிறவங்களுக்கு பாஜக இப்ப ஆப்ஷன்லயே கிடையாது. திரும்ப 3% அனுப்புறோம்.
என்னாச்சு? இதான் உங்க இளைஞர் அணியாயா? என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? கைஸ், ஒரு செல்ஃபி கைஸ், ஒரு செல்ஃபில எப்படி வந்து எப்படி சிரிப்பு காட்ட முடியுன்றத நம்ம இந்த வீடியோ தான் கைஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிட முடியுமாடா?
ஐயோ காய்ஸ், இப்போ கூட இந்த சீன் நினைக்கும் போது அது ஒரு மாதிரி அப்படியே எப்படி சொல்றது, கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அது என்னது இது? அதாவது இப்போ ஒரு நாட்டுல இருந்து ஒரு விஷயத்த நம்ம காப்பி பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு போனா பரவாயில்ல, அதாவது அந்த பொலிட்டிஷியனே பார்த்து காப்பி பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போறது என்னது இது?
நான் தான் ஒரு பெரிய தலைவருடைய ரசிகர் தொண்டன் அப்படின்னு நான் பெருமையா நினைச்சிருந்தேன்.
அம்மா
என்னைய தாண்டியே ஒருத்தர் நேத்து பாத்தீங்கன்னா நானும் உங்க தலைவருடைய ரசிகர் தான் சொல்லி அந்த தோற்றத்திலேயே
அப்படிதாங்க இருந்தது, அப்படிதான் இருந்தது. அவங்க பண்றது எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு.
வந்திருக்கிறாரு.
என்னடா அது நீராடா என்ன? என்னடா உள்ள போயிட்ட? காய்ஸ் ஏதோ சூப்பர் பவர் வந்திருக்கு போல இருக்கு ஆடுங்களுக்கு மட்டும். அப்புறம் தண்ணியில மூச்சு விடுற நீ? ஏய் ஏய் எல்லா ஆடுமே அப்படிதான் கைஸ் இருக்கு.
எனக்கு கேள்விக்கு எனக்கு இவ்வளவு பதில் இருக்கு. கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு முடிச்சுக்கிறேன்,
கைஸ் அந்த ஆள் அந்த சாட்டை அந்த ஆள் ஃபேஸை மட்டும் ஜூம் பண்ணுங்களேன், விசித்திர விசித்திர கோடங்கள்ல போவோம் பாருங்க.
டைம் இல்ல. எம்ஜிஆரின் கரங்கள் கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள் சொன்னாரு.
நடுவரே சிரிக்கிறாரு.
சூப்பர், எங்களுக்கு மாற்று கருத்து இல்ல. எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கூட்டிட்டு வராரு. இது ஒரு சனிய, இது ஒரு சனிய, ரெண்டு சனியனையும் கூட்டிட்டு வந்து சனிக்கிழமை வராருன்னு சீமான் சொன்னாரு. என்கிட்ட காணொலி இருக்கு, என்கிட்ட காணொலி இருக்கு.
சொன்னாரே சொன்னாரு, நானே கேட்டிருக்கேன்.
நான் ப்ளே பண்ணலாமா? டைம் இருக்கா? டைம் இருக்கா?
நீங்க எடுத்து வைங்க, பாத்துக்கலாம்.
சோ எல்லா இடத்துலயும் மாத்தி மாத்தி பேச முடியும் அப்படின்னா பிரபாகரன் ஐயாவை கொண்டாடுறீங்க.
என்ன இவன் இல்ல இல்லன்றான்?
LTTE நமக்கு வந்து குழந்தைகளை வந்து படையில கொண்டு வந்து சேர்த்து வந்துட்டாங்க, ஹியூமனிடேரியன் கிரைசிஸ் பண்ணாங்கன்னு இவங்க தான் டப்ளின்ல ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அங்க ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன், வேணா அதையும் காட்டுறேன். LTTE பிரபாகரனையும் எதிர்த்து பேசிட்டு இன்னைக்கு பிரபாகரனை கொண்டாடுறோம்னு சொன்னா எனக்கு புரியல, எல்லா இடத்துலயும் எப்படி மாத்தி பேச முடியும்?
காட்டுங்க காட்டுங்க, மொத்தமா முடிச்சு விடுங்க.
தமிழ்
அதான் அதான் அவர் கட்சிக்கு ஏத்த மாதிரி கரெக்டான பேர் தான் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறத அங்க போய் மாத்துவாங்க, அங்க இருக்கிறது இங்க மாத்துவாங்க, மாத்தி மாத்தி இருக்குது இந்த கலப்பை கட்சி.
தேசிய கட்டமைச்சு திராவிட
ரெட் ஜெயண்ட் யாருது சொல்லுங்க, வாயத்தோட சொல்லுங்க. ரெட் ஜெயண்ட் யாருது?
முன்னாடி உதயநிதி, இப்ப இன்பநிதி. முன்னாடி உதயநிதி, இப்ப இன்பநிதி.
இன்பநிதி யாரு?
உங்களுக்கு தெரியுமே அது.
இவரு உதயநிதி பையன்.
இல்ல இல்ல சொல்லுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்லுறேன். நீ கேள்வி கேட்க நானும் எப்பயுமே பதில் சொல்றேன் அண்ணே.
இல்ல, என் கேள்வி பதில் சொல்லுங்க. என் கேள்வி பதில் சொல்லுங்க சார். நீங்க கேக்குற
உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லி தானே இருக்கிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அதுதான் என் அதாவது அண்ணா நான் பேசுறேன், அண்ணா அண்ணா நான் பேசுறேன் சொல்லுங்க.
ஏன் விஜய் அவர்கள் பாஜக பத்தி பேச பட்ஜெட் வந்திருக்கு, யூஜிசி வந்திருக்கு, எதை பத்தியும் பேசலையா? சொல்லுங்க
உங்க கேள்வி நானே பதில் சொல்றேன். எப்பயுமே பத்திரிகையாளர்னா கேள்விகள் நான் பதில் சொல்லல, ஒரு இன்டராக்ஷன் வச்சுக்கலாமே. இன்டராக்ஷன் தான் இது. இது என்ன ஏன் பத்திரிகையாளர்னா நீங்க எப்படியே அடிச்சுட்டே இருப்பீங்க பதில் சொல்லிட்டே இருக்குமா? அப்படி கிடையாது. நீங்க கேள்வி கேளுங்க, எனக்கு தோணுச்சுன்னா நான் நட்பு நினைச்சு நானும் கேள்வி கேட்கிறேன்.
ஒரு கேள்விதாங்க, ஆஃப் ஆயிட்டாரு.
அப்போ உதயநிதியோட பையன் யாரு?
சார். தெரிஞ்சதுக்கு இல்ல சார், நான் ஒப்பீனியன் கேட்கிறேன்.
இல்ல இல்ல பிரதர், நான் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க பிரதர்.
ஒப்பீனியன் கேட்கணும், நான் சொல்லுங்க.
யாருன்னு கேட்டேன். இன்பநிதி யாருன்னு கேட்டேன்.
உதயநிதியோட பையன்
இன்பநிதியோட தாத்தா யாரு?
சார். இது இல்ல இல்ல
இல்லங்க, இல்லங்க, நான் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஸ்டாலின்.
சார், நான் கேட்ட கேள்விக்கு
அதை ஏன் மூக்கா சொல்லி சொல்றதுக்கு ஏன் பயப்படுறீங்க? சொல்லுங்க, கொஞ்சம் வாயத்தானே சொல்லுங்க.
எனக்கு எதுக்கு பையன்? நான் தான் சொல்லிட்டேனே. நீங்க சொல்லுங்க சார்.
அப்ப சொல்லுங்க பிரதர்.
பாஜக நீங்க பயமா உங்களுக்கு பயமா?
பிரதர் நான் ரொம்ப சீரியஸ், ரொம்ப ரொம்ப சீரியஸா வரீங்க. ஜாலியா பேசுங்க.
கைஸ் கைஸ் ஒரே கேள்விதான் கைஸ், ஒரே கேள்வியில மொத்த பிரஸுமே அலற விட்டாரு கைஸ்.
நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி நான் விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன். நீதிமன்றத்தில் சீமான் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன்.
அப்பாலஜி அஃபிடவிட் வந்து கொடுத்துருங்கடா, நான் வரவே மாட்டேன் அப்படின்னாரு.
இதோ காட்டுறாங்க இரு.
ஆன்லைன்ல போட்டே இருந்தாங்க பசங்க, எங்க சாட்டை என்ன வந்துட மாட்டாரோ அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தேன்.
ஐயோ, அந்த ஆள் மூஞ்ச தான் கைஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன் நானு.
அதுக்காக தான் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்தேன். ஒரு காப்பி நடுவர்கிட்ட இருக்கு, ரெண்டாவது காப்பி என்கிட்ட இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் அஃபிடவிட் 0.1.2 அது இங்க இருக்கும், இல்ல பேஜ்ல போடுவாங்க.
அவ்வளவுதான் கைஸ்.
அன்கண்டிஷனல் அப்பாலஜி சீமான் அண்ணன் கொடுத்திருக்காரு. இதைத்தான் சொல்லிட்டு இருந்தோம்.
முதலமைச்சர் ஒரு வேண்டுதல், 6வதுலேருந்து 10வது வரைக்கும் முட்டை தராங்க. 11வது 12வது முட்டை கேட்டா இல்லை முதலமைச்சரை கேட்டுங்க சொல்றாங்க.
எங்களுக்கும் தர மாட்டேங்கிறாங்க.
அது என்ன, அவங்களும் குழந்தைகள் தானே, அவங்களும் படிக்கிறவங்க தானே, ஏங்க முட்டை கொடுக்க மாட்டீங்க? என்னங்க இது? கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, எல்லாருமே கேளுங்க. சிஎம்க்கு தெரியுதோ இல்லையோ, தமிழ்நாடுக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க போட்ட வீடியோ.
நான் பண்றது கேட்டா முதலமைச்சர் கேட்டுங்க சொல்றாங்க. ஏய் வடக்கு
ஏய், என்ன மாதிரியான ஸ்கூலு? முதலமைச்சர் கிட்ட கேட்டுக்கோ. முதலமைச்சர் என்ன என் பக்கத்து வீட்டுக்காரரா? கேட்டுக்கோன்னா எனக்கு புரியலையே.
நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்.
நீங்க ரவுடி இல்லைங்க, நீங்க திருடர். ரவுடி கிடையாது, திருட வேற ரவுடி வேற. ஐயோ கண்ணு கலங்குதே கடவுளே, என்ன சொல்றது. கடவுள் அருளோட மக்கள் ஆசீர்வாதத்தோட வந்து சீக்கிரமா அவர் ஆயிடுவாரு, சிஎம் ஆயிடுவாரு. ஸோ வந்து எல்லாருமே நம்பிக்கையோட இருங்க, வெற்றி நிச்சயம். அதை தவிர்த்து வேற எதுவுமே சொல்ல முடியாது. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு நார்மலாக எனக்கு நான் பார்த்த வீடியோ கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதை போட்டே ஆகணும்னு எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் அதை வந்து எனக்கு தெரியல, இது ஒரு மாதிரி எனக்கு இது ஒரு விஜய் வீடியோ, இது ஒரு சாமி வீடியோ, அதையும் தாண்டி பரவாயில்ல நம்ம சப்ஸ்கிரைபர் நமக்கு ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு வந்து உரிமையாக நம்ம கிட்ட சொல்லும் போது அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க. போட்டா இப்படி
அமைப்பு குணமும் இல்லாம, எந்த வித கட்டுப்பாடும் இல்லாம, கொள்கை என்ன, லட்சியம் என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்று கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல
அதான் பார்த்தோமே, கொள்கை கொடுத்துட்டேன். எனக்கு சீரியஸா புரியல, அவங்க கட்சியில என்னென்னலாம் அவங்க பண்றாங்களோ அதெல்லாம் வந்து நோட்ஸா எடுத்து எழுதி கொடுத்துட்டாரா ரைட்ரு, அப்படியே படிக்கிறாரு.
சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த வித பயனும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களால அவங்களுக்கே எந்த பயனும் கிடையாது.
உண்மைதாங்க, உண்மைதாங்க. உங்களால உங்களுக்கே எந்த பயனும் இல்லைதாங்க. கரெக்டா சொல்லிட்டீங்க. இளைஞர் அணி கூட்டமா போடு. ஏ செம்மையா ஆடுறாருப்பா. ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.